நபிமார்களுக்கெல்லாம் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இன்னொரு சிறப்பு பெயரும் இருக்கிறது, அபுல் லைஃபான், விருந்தோம்பல் செய்பவர்களுக்கு தந்தை என்ற ஒரு பெயர் உண்டு. கலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விருந்தோம்பல் இல்லாத வாழ்க்கை இல்லை, விருந்து கொடுக்காத நாள் இல்லை, விருந்தாளி இல்லாமல் சாப்பிட்டதில்லை. அல்லாஹ் நமக்கும் தௌஃபீக் செய்வானாக. சாப்பிடணும்னா ஒரு விருந்தாளி கூட இருக்கணும். விருந்தாளி இருந்தால் மாத்திரமே உணவை உட்கொள்வது. விருந்தாளியே கிடைக்கல. ஒரு நாள் ரொம்ப நேரம் ஆச்சு, வெளியில போறாங்க, ஒரு மைல் போனாங்களாம். ஒரு மைல் போய் தேடி ஒருவர் படுத்திருந்தார். அவரை எழுப்பி கூட்டு வந்து வீட்டில் சாப்பிட வைக்கிறாங்க. படுத்தவரை எழுப்பி கூட்டு வந்து சாப்பிட வைத்து சொன்னாங்க, அவருக்கு வரலாறு நீண்டது, சுருக்கமாக சொல்வேன். ஹதரத் ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு விருந்து கொடுக்கிறாங்க. அவருடைய சில நடவடிக்கைகள் பிடிக்கல, இருந்தாலும் என் ரப்பு உங்களுக்கு விருந்தளிக்க சொன்னான் என்ற போது அவர் சொன்னார், எழுபது வருஷமா நான் அந்த ரப்பை நினைச்சு கூட பார்க்கல, அவனை வணங்கவும் இல்லை, எனக்கு விருந்து கொடுக்க அவன் உங்களை கட்டளையிட்டிருப்பான் என்றால் அந்த ரப்பு தான் இனி எனக்கும் ரப்பு என்று ஹலீலுல்லாவின் கையை பிடித்து அவர் கலிமா சொன்னார். இந்த வரலாற்றுக்குள்ளே வேறு வேறு தகவல், நான் உள்ளே நுழையவில்லை. அவர் கலிமா கிடைக்கிறது, அவருக்கு ஹிதாயத்து கிடைக்கிறது. எழுபது ஆண்டுகள் ரப்பை நினைத்து பார்க்காதவர் இன்றைக்கு ரப்புடையவராக மாறுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விருந்து கொடுத்த போது ஏன் உங்களை நபியாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் என்று தெரியுமா என்று கேட்டபோது, என் ரப்பிடத்தில் நான் கேட்டேன், ரப்பு சொன்னான், நீங்கள் விருந்து கொடுப்பதில் உன்னதமான இடத்தில் இருப்பதால் எனக்கு உங்களை தேர்ந்தெடுக்க ஆசைப்பட்டேன் என்றான். ஆயிரம் காரணங்களுக்கிடையே அவர்களுக்கு பேர் அபுல் லைஃபான், விருந்தோம்பல் செய்பவர்களின் தந்தை என்ற பெயர் பெறுகிறார்.